இப்போ இவங்க மத்தியில என்ன பேச சொன்னதுக்கு எனக்கு என்ன பேசணும்னு எதுவுமே தெரியல. நான் வந்து சில விஷயங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னா, உங்களை மாதிரி நானும் இங்கே ஸ்டூடெண்ட்டாக இருந்தவ தான். அந்த டைமில் வந்து இந்த அளவுக்கு மொபைல் இன்ஃப்ளூயன்ஸ் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு அதிகப்படியான என்ஜாய்மெண்ட் அப்படின்னா இங்கே ஐஸ்கிரீம் விற்கும். அது ஒரு ஆயமாட்ட சொல்லி எங்களுக்கு எல்லாரும் அஞ்சு ரூபாயை ஷேர் பண்ணி, ரெண்டு பேர் கூட ஒரே அஞ்சு ரூபாயை ஷேர் பண்ணி ஐஸ்கிரீம் வாங்கி த சாப்பிடுவோம். அதுதான் அதிகப்படியான என்ஜாய்மெண்ட். ஆனால் இன்னும் வரையும் நான் இதை பெருமையாக இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். மேடமை பார்க்கும்போது எங்களை தான் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் நீங்கள் எல்லாரும் ட்ரை பண்ணி அதை பீட் பண்ண பாருங்க. நாங்கள் தானே பெஸ்ட் ஸ்டூடெண்ட். ஆ அதனால அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, எங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை ஃப்ளெக்சிபிளாக ஏற்படுத்தி தருவாங்க. நாங்கள் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். எனக்கு இந்த ஒழுக்கம் சார்ந்த விஷயத்துக்கு நான் போகிறதுக்கு விரும்பலை. காரணம் என்னென்னா, எங்களுக்கு அப்படி ஒரு சான்ஸே அமையலை. எங்களை வந்து ஒழுக்கம் சார்ந்ததுல எதுவுமே வந்து டவுட் பண்ணுற மாதிரி நாங்களும் நடந்துக்கல. அவங்களும் ஒரு கூட்டுக்குள்ளே வச்சு ஒரு குழந்தைய எப்படி பார்த்துக்குவோம், ஒரு குருவி குஞ்சு குஞ்சு அந்த எப்படி பாதுகாப்பாங்களோ அதை மாதிரி எங்களை வச்சு பார்த்துக்கிட்டாங்க. அதனால எங்களுக்கு எதுவுமே நடக்காது. ரெண்டே ரெண்டு விஷயம், ஒரு சின்ன ரெண்டு ப்ராப்ளம் நடந்து, ரெண்டு ப்ராப்ளம் நடக்கலை, ரெண்டு இஷ்யூஸ் இருந்தது. ஒன்று, நாங்கள் இங்கே படிக்கும்போது சில பாய்ஸ் எங்களை வந்து பார்க்குற மாதிரி தெரியுது, பார்க்குற மாதிரி தெரியுதுன்னு தான் நாங்கள் போய் சொன்னோம். எவன் பார்க்குறான் நான் வாரேன் அப்படின்னு. அங்கே நாங்கள் இங்கே இருக்கிறோன்னா அவங்களும் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கேயே இருந்து எவன், அதாவது எங்களை பார்க்குறவன் அடுத்த கட்டமாக இவங்க வந்துட்டாங்கன்ன உடனே அந்த பக்கமே வரலை. அப்படி ஒரு இஷ்யூ நடந்தது. இன்னொன்று வந்து பர்சனலாக நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகாமல், ஏன்னா நாங்கள் இங்கே சொன்னால் சால்வ் ஆகும்னு தெரியும், ஒரு சின்னதாக எங்களுக்கு வந்து நெருடலாக இருக்குதுன்னு போய் சொன்னோம். அது சின்ன பையனாக இருக்கட்டும் பெரிய மனுஷனாக இருக்கட்டும், நான் அந்த வார்த்தை இருக்குது, நான் வாரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட அந்த இஷ்யூவே சால்வ் ஆச்சு. அதே மாதிரி இது இவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒழுக்கம் மட்டும் இல்லை, எங்களோட ஹெல்த் விஷயத்துல என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் நல்லா படிக்கணும், நாங்கள் தான் first set first set twelfth, நாங்கள் நல்லா படிக்கணும், நாங்கள் நல்லா மேக்ஸ் மார்க் வாங்கணுங்கிறதுக்காக எங்ககிட்டயும் சரி எங்கள் பேரண்ட்ஸ் கிட்டேயும் சரி பிள்ளைங்களுக்கு டெய்லி வெண்டைக்காய் கொடுத்து விடுங்கன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கும் வெண்டைக்காய்க்கும் ஏழாம் பொருத்தம் தான், நாங்கள் கொண்டுட்டு வர மாட்டோம். அதுக்கு ஒரு படி மேலே போய் டெய்லி வீட்டில் இருந்து வெண்டைக்காவை சமைச்சிட்டு வந்து லஞ்ச் பிரேக்ல, அதுதான் எங்கள் கிளாஸ் கடைசி, இப்போ டுவெல்த்து அதான் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நேராக அங்கே வந்துடுவாங்க. வந்து அந்த பாக்ஸில் உள்ள இந்த வெண்டைக்காய் காலி ஆகலை அப்புறம் இருக்குதும்பாங்க. நம்ம தான் பிடிச்சதோ பிடிக்கலையோ, பயம் எவ்வளோக்கு எவ்வளோ மரியாதை இருக்குதோ, எவ்வளோக்கு எவ்வளோ எங்களுக்கு லிபரலாக தந்தாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க மேலே மரியாதையும் பயமும் இருந்த ரீசன்னால அவங்க தர்ற அந்த வெண்டைக்காய், அன்போடு கலந்த வெண்டைக்காவை சந்தோஷமாக சாப்பிடுவோம். அது அதை எந்த டீச்சர் அதை செய்வாங்க.
வீட்டிலேருந்து சமைச்சு பிள்ளைங்களுக்காக கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவல். ஸோ எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் தந்தாங்க. ரீசன் என்னன்னா, நாங்களும் ஒழுக்கத்தை விட்டு ஒரு சின்ன பிறன் சின்னதாக கூட பிறண்டது கிடையாது. அதுக்கான வாய்ப்பும் எங்களுக்கு இருந்தது இல்லை. அது வீட்லேயே இருக்கட்டும், வீட்டில் மொபைல்லாம் அப்போ கிடையாது, வீட்லேயா இருக்கட்டும் ஸ்கூல்லையா இருக்கட்டும், அப்படி ஒரு சான்ஸ் இருந்ததே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் நிறைய மார்க் எடுத்து நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் நல்ல மார்க் எடுத்தோம். அதை விட நல்ல ஒழுக்கத்தோடு வெளியில் போனோங்கிறத இன்னைக்கு நான் வந்து ரொம்ப ப்ரௌடாக இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன்.
உங்க செட்டில் தான் நீங்கள் பதினஞ்சு பேர் தௌசண்ட்க்கு மேலே எடுத்து உங்களுக்கு அவார்டு.
ஆமாம், நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஒன் இருபத்தோரு பேர் தான் மொத்தம் ஸ்ட்ரென்த்து. அதில் பதினஞ்சு பேர் தௌசண்ட்க்கு மேலே, அது நாங்கள் தான் ஃபஸ்ட்டு செட்டு தௌசண்ட் மேலே எடுத்தோம் அப்படின்னு இந்த ஊர்லேயே எங்களுக்கு கூப்பிட்டு அவார்ட் கொடுத்தாங்க. மேடமுக்கு எங்களுக்கும் அவார்ட் தந்தாங்க, அவங்களுக்கும் அவார்ட் கொடுத்தாங்க. ஸோ இப்படி நான் ஷேர் பண்ணணும்னா ஷேர் பண்ணிக்கிட்டே போகலாம். அதுக்கு எத்தனையோ வருஷம் தந்தாலும் அது முடியாது. அல்ஹம்துலில்லாஹ் இந்த இடத்துல எனக்கு இன்னொன்று சொல்லிக்கிறேன், இவங்கெல்லாம் இப்போதான் புதுசாக சீஃப் கெஸ்ட்டாக உட்காந்துருக்குறாங்க. நான் எப்போ நான் ஸ்கூல் முடிச்சு ரெண்டு வருஷத்துலேயே எங்களெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணி எங்களையும் உட்கார வச்சு அழகு பார்த்த ஒரு ஸ்கூலுங்கிறதையும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர் இந்த சான்ஸ்க்கு.